பெற்ற தாயை குடித்துவிட்டு கொடூரமாக தாக்கிய குடிகார மகனை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். Zee Tamil News செய்தி எதிரொலியாக வேலூர் மாவட்ட போலீசார் எடுத்த நடவடிக்கையும் என்ன நடந்தது என்பதையும் தற்போது பார்க்கலாம். முழு குடிபோதையில் வீட்டிற்குள் வரும் மகன் தாயை கண்மூடித்தனமாக தாக்குகிறார். புடவையால் கழுத்தை நெரித்து செங்கல்லை எடுத்து தாக்கியுள்ளார். ஒரு கட்டத்தில் வலி தாங்க முடியாத தாய், என்னை அடிக்காதே மகனே, உடம்பு ரொம்ப வலிக்கிறது என்று குடிகார மகனின் காலில் விழுந்து கண்ணீர் விடுகிறார். மனதை உருக்கும் இந்த அதிர்ச்சிகரமான வீடியோ வெளியாகி பலரையும் வேதனைப்படுத்தியது. வேலூர் மாவட்டம் ஒடுகத்தூர் அருகே சந்தைமேடு காளியம்மன் கோவில் பகுதியைச் சேர்ந்த கணவனை இழந்த 60 வயதான அலுமேலுவின் ஒரே மகன் மதன்குமார் குடிக்கு அடிமையாகியுள்ளார். மனைவியை தினந்தோறும் அடித்து கொடுமைப்படுத்தியதால் 2 பிள்ளைகளையும் அழைத்து சென்று தனியாக வசித்து வருகிறார் மனைவி. இதனால் மேலும் குடிக்கு அடிமையாகிய மதன்குமார் தனது தாய் அலமேலுவை சரமாரியாக தாக்கிய வீடியோவை Zee Tamil News தொலைக்காட்சி செய்தியாக வெளியிட்டிருந்தது. உடனடியாக வேலூர் மாவட்ட SP Mathivanan உத்தரவின் பேரில் வேப்பங்குப்பம் போலீசார் அலமேலுவிடம் புகாரினை பெற்று 4 பிரிவுகளின் கீழ் மதன்குமார் மீது வழக்கு பதிவு செய்தனர். அதோடு மட்டுமல்லாமல் கையோடு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி மதன்குமாரை வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். குடி குடியை கெடுக்கும் என்பதற்கு ஏற்றாற்போல் பெற்றெடுத்த தாயை குடிபோதையில் தாக்கிய சம்பவம் பலரையும் உலுக்கியுள்ளது.